வணக்கம், welcome to mister review channel. நான் பார்த்த படங்கள் அப்படிங்கிற டாப்பிக்கில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய படம் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் நூற்றி எழுபத்தி எட்டு நிமிடங்கள் ஓடக்கூடிய டைரக்டர் சி பிரேம்குமார், கதை இயக்கம் மற்றும் ரைட்டிங் சி பிரேம்குமார் அவர்களோட கதை திரைக்கதையில் ப்ரொடியூஸ் ஜோதிகா சூர்யா அவங்களோட டூ ஃபோர் டி என்டர்டைன்மெண்ட் நிறுவனம் தான் பார்த்து அந்த படத்தை பண்ண ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களோட ப்ரொடியூஸில் எடிட் கோவிந்தராஜ் அவங்களோட எடிட்டிங்கில் சினிமோட்டோகிராஃபி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மகேந்திரன் சார் அவங்களோட சினிமோட்டோகிராஃபியில் இசை உணர்வுபூர்வமான இசை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மிஸ்டர் கோவிந்த் வசந்த் சார் கொடுத்துருக்காரு. அவர்களோட இசை மற்றும் பின்னணி இசையில் நம்ம தியேட்டர்கள் ரிலீஸாக நூற்றி எழுபத்தி எட்டு நிமிடம் ஓடக்கூடிய படமாக வெளிவந்த முப்பத்தஞ்சு கோடி ரூபாய் செலவு பண்ணி இன்றைக்கி வரைக்கும் ஒரு அறுபது கோடி ரூபாய் நமக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் பண்ணியிருக்குது. நடிகர்களாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம கார்த்திக், அரவிந்த் சாமி, ராஜ்கிரண் சார் மற்றும் ஸ்ரீதிவ்யா இவர்களோட நடிப்பில் சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. படத்தோட பேர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மெய் அழகன். மெய்யழகன், இவர் மெய்யாலுமே அழகன் தானுங்க. இந்த படம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா யார் யார் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டிங்கன்னா, எனக்கு நாவல்கள் படிக்க பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க, எனக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா டமால் டுமில் சத்தம் இல்லாமல் காதுக்கு இனிமையாக இயற்கை காட்சிகளோடு ஒரு அற்புதமான படத்தை பார்க்கணுன்னு ஆசைப்பட்றவங்க, இந்த வெட்டுக்குட்டு, ரத்தம், கஞ்சா, புகை, பிளாஸ்டிக் இந்த மாதிரி சீன்லாம் வந்து பார்த்தோன்னா பா கண்ணிலே பார்க்காம இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். ஏன்னா இந்த படம் வந்து பார்த்தோன்னா அவங்களுக்கான படம். ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன், இந்த படத்தை பார்க்குறதுக்கு பொறுமை கொஞ்சம் அவசியம். பொன்னியின் செல்வன் நாவலை படிக்கிறதுக்கு நமக்கு எந்த அளவுக்கு வந்து பார்த்தோன்னா பொறுமை முக்கியமோ அதே மாதிரி இந்த படத்தை பார்க்குறவங்களுக்கு பொறுமை அவசியம். ஏன்னா இப்போ வந்து பார்த்துக்கிட்டோன்னா கொஞ்சம் படத்தை ட்ரிம் பண்ணி விட்டுருக்காங்க இல்லைன்னு சொல்லைங்க. ஆனால் இந்த படத்தை கொஞ்சமாக பார்த்தாலும் உங்களுக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா பொறுமைங்கிறது அவசியம். ஏன்னா இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க வந்து பார்த்துக்கிட்டோன்னா பேசிக்கிட்டே இருப்பாங்க. படத்தோட கதைன்னு பார்த்துக்கிட்டோன்னா அவங்களுக்கு எனக்கு சொந்த பந்தமே வேணாம், சொந்த பந்தத்தால் ஏமாற்றப்பட்டு ஒருவன் மெட்ராஸுக்கு போயிடுறான். எனக்கு சொந்த பந்தமே வேணாம் அப்படின்ட்டு ஊரை விட்டு மெட்ராஸுக்கு போயிடுறான். அவனோட தங்கை திருமணத்துக்காண்டி சரி ரொம்ப வற்புறுத்தி கூப்பிட்றாளே தங்களோட கல்யாணத்துக்கு போவோமே அப்படின்னு மெட்ராஸில் இருந்து தஞ்சாவூருக்கு வந்த ஒரு அண்ணனோட ஒரு நைட்டில் நடக்கிற ஒரு பகலில் நடக்கிற அந்த கல்யாணத்தில் நடக்கிற சம்பவங்கள் தான் இந்த மெய்யழகன் படத்தோட கதை.
இந்த படம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா இதை மட்டும் பற்றியும் பேசலை, யதார்த்தமான பல உண்மைகளை பேசியிருக்கு. நம்ம எதை தவற விட்டோம், நம்ம எதை தான் வந்து பார்த்துக்கிட்டோன்னா கோட்டை விட்டோம், நம்மளோட வரலாறு என்ன, நம்ம வந்து பார்த்துக்கிட்டோன்னா எங்கெங்கே பின்வாங்கியிருக்கோம், அரசியல் பேசியிருக்கு. எல்லாத்துக்கும் மேலே கார்த்திக்குக்கும் அரவிந்த் சாமிக்கும் உள்ள கெமிஸ்ட்ரி, ஹீரோவுக்கும் ஹீரோவுக்கும் தான் கெமிஸ்ட்ரி வந்து பார்த்துக்கிட்டோன்னா முக்கியம் முக்கியமான ஒன்று சொல்லுவாங்க. ஆனால் இந்த படத்தில் ரெண்டு பேருமே வந்து பார்த்துக்கிட்டோன்னா முக்கியம். ஹீரோயின் இல்லாமல் ரெண்டு ஹீரோ வச்சு கூட படத்தை ஓட்டலாம், படத்தை எடுக்கலாம் அப்படின்னு எடுத்திருக்காரு பிரேம்குமார். தொண்ணூற்றி ஆறு அப்படிங்கிற ஒரு படத்தை எடுத்த பிரேம்குமார் இந்த மாதிரி படத்தை எடுத்ததில் பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்படுறதுக்கே இல்லைங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்துக்கிட்டா அந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக எடுத்திருக்கா. அப்படி நம்ம வந்து பார்த்துக்கிட்டோன்னா நான் வந்து பார்த்துக்கிட்டோன்னா எயித்து நைன்த்து டுவெல்த்து படிக்க வரைக்கும் பார்த்துக்கிட்டோன்னா ஊரெலாம் மாடு மேய்ப்பேன். மாடு மேய்க்கும் போது பார்த்துக்கிட்டோன்னா மாட்டு கூட பார்த்துக்கிட்டா நிறைய இன்ட்ராக்ட் பண்ண பேசியிருக்கேன். எங்கே போகிற, என்ன பண்ணுறா, என்ன ஏன் விலாகமாக போகிறீங்க, ஏன் சீக்கிரம் மேய மாட்டேங்கிறீங்க, மேய மாட்டேங்களா, உங்களுக்குலாம் பசிக்கவே பசிக்காதா, மணி வந்து பார்த்தா பத்து தான் ஆகுது, பதினொன்று தான் ஆகுது, பன்னெண்டு மணிக்கு மேய்ஞ்சி தான் வீட்டுக்கு போகணும், மாடு கூட பேசியிருக்கேன். அதெல்லாம் வந்து பார்த்தா இந்த படத்தில் நம்ம நான் பார்க்கும்போது எனக்கு வந்து பார்த்துக்கிட்டா சார் நம்ம லைஃப்பில் ஏதாவது நடந்திருக்குல்ல அப்படின்னு நினச்சி பார்த்து நினைக்க பார்க்க தோணுச்சு. பழைய நினைவுகள் இந்த படத்தை பார்க்கும்போது நிறையா வரும். கார்த்திக் வந்து பார்த்துக்கிட்டோன்னா மாடு கூட பேசுவா அப்படி, பாம்பு கூட பேசுவார், குருவி கூட பேசுவா அப்படி. இதெல்லாம் நம்ம ஒரு காலத்தில் பண்ணினது இப்போ வந்து பார்த்துக்கிட்டோன்னா யாரும் பண்ணுறதில்ல. அதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ யதார்த்தமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த துப்பாக்கி சூடு அதை பற்றி பேசியிருக்கா அப்படி, அரசியல் வந்து பார்த்தா சில விஷயத்தை பற்றி பேசியிருக்கா அப்படி. ஆனால் அது எதுவுமே வந்து பார்த்தோன்னா நடிப்பு தன்மையாக இருக்காது, யதார்த்தமாக இருக்கும். கார்த்தியோட ஒன் ஆஃப் the best நடிப்பு இந்த படம் வந்து பார்த்துக்கிட்டால் முக்கியத்துவம் முக்கியமான படமாக ஒன்று இருக்கும். அந்தளவுக்கு நடிச்சிருக்கா அப்படி. அதே மாதிரி அரவிந்த் சாமி அவர் வந்து பார்த்துக்கிட்டா இந்த பக்கம் வந்து பார்த்துக்கிட்டா வயசாகலை எனக்கு, வயசானாலும் நான் வந்து பார்த்தா நடிப்பில் கிங்கு தான் அப்படின்னு கார்த்தியோட வேகத்துக்கு ஈடு கொடுத்து நடிச்சிருக்கா அப்படி. ஸ்ரீதிவ்யா ரொம்ப குட்டி ரோல் தான், அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட கேரக்டரை அவங்க வந்து பார்த்தோன்னா அற்புதமாக பண்ணிட்டு போயிருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே தஞ்சாவூர்னாவே நமக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஞாபகம் வருறது வந்து பார்த்துக்கிட்டோன்னா தஞ்சை பெரிய கோயில். தஞ்சாவூரில் தஞ்சை பெரிய கோயில் மட்டும் இல்லைடா, எங்கள் ஊரில் வந்து பார்த்தா சுற்றி பார்க்குறதுக்கு வந்து பார்த்தா மினி உலகமே இருக்குது. எங்கள் ஊர்லேயும் வந்து பார்த்தா அழகான இடங்கள் நிறையா இருக்குதுன்னு அந்த ஊரை சுற்றி சுற்றி காட்டின இதெல்லாம் பார்த்துக்கிட்டோன்னா அவ்வளோ அற்புதமாக கட்டியிருக்காங்க. ஒளிப்பதிவு வந்து பார்த்தா மிரட்டியிருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே இசை கோவிந்த் வந்து பார்த்துக்கிட்டோன்னா அந்த படத்தோட மிகப்பெரிய பில்லர், மிகப்பெரிய தூண். அவரோட இசையில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா பின்னணி இசைலாம் பார்த்துக்கிட்டோன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்குது, அவ்வளோ இதமாக இருக்குது, காதுக்கு இதமாகவும் இருக்குது, அதே மாதிரி கேட்கக்கூடிய விதமாகவும் இருக்குது. எங்கேயுமே வந்து பார்த்துக்கிட்டோன்னா இரைச்சல் இல்லாமல் அவ்வளோ அற்புதமாக இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே இந்த படம் யார் யார் பார்க்கக்கூடாது அப்படின்னா நான் லவ்வர் கூட போகிறேன், எனக்கு வந்து பார்த்துக்கிட்டா ரெண்டு குத்துச்சாங்கு வேணும், நாலு அடிதடி சண்டை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த படத்துக்கு தயவு செஞ்சு போகாதீங்க. இந்த படம் உங்களுக்கான படம் கிடையாது. உங்களுக்கான டேரக்டர் லோகேஷ் கனகராஜ், நெல்சன், நம்ம அட்லி, இந்த மாதிரி ஆளுங்க. அந்த மாதிரி ஆளுங்களோட படத்தை பார்த்து போங்க. நீங்கள் இந்த மாதிரி படத்துக்கு போகாதீங்க. ஆத்மாத்மா உணர்வுபூர்வமாக நாவல்கள் படிக்க பிடிக்கும், புத்தகங்கள் படிக்க பிடிக்கும் அப்படிங்கிற அவங்க தாராளமாக இந்த படத்துக்கு போகலாம். எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் இந்த படத்தை பார்க்கலன்னா கட்டாயம் பார்க்க வேண்டிய படமாக தான் இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக பார்க்க வேண்டிய படம். கண்டிப்பாக எல்லோரும் பாருங்கள். நன்றி. இந்த விமர்சனம் பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு முன்னோட்டம் திரைப்படத்தை பற்றி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.